ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். சிம்மலக்கணம் சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிரன் திசையில் சூரியமுத்தி என்ற பதிவு தான் இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஐந்தாம் ராசியான ஐந்தாம் பாகமான தனுசு ராசியின் பதிவாகும். தனுசு ராசியில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய சூரிய பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிற அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் சிம்ப சிம்ப லக்கணம் சிம்மராசிக்கு இந்த பதிவு பார்க்கணுமா அப்படி கிடையாது. சிம்ம லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிர திசை சூரிய புத்தி சுக்கிர திசை சூரிய புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து ஒரு பலன் இந்த பலன் நீங்கள் நீந்திக்கலாம், பயணிச்சிக்கலாம். ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கூடிய தசா புத்தி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு மூணு கூடியும் பத்து கூடியும் திசை சுக்கிர திசை. அப்போ புத்தி பார்த்தீங்கன்னா ஒன்று கூடியவன் புத்தி, லக்னாதிபதியோட புத்தி. ஓகேங்களா? அப்போ எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குது அப்போ கால அளவு கேட்டிங்கனாக்கா சுக்கிர தசையானது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இருபது ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ சுக்கிர தசையில் சூரிய புத்தி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஓராண்டு காலம் வரை அந்த புத்தி நடக்குங்க. ஓகேங்களா? அப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர ஐந்தாம் பாகமான தனுசு ராசி என்ன நட்சத்திர நட்சத்திர சாரம் இருக்கு பார்த்துடலாங்க. அப்போ அங்கே என்ன நட்சத்திர சாரம் இருக்குங்க? அப்போ பார்த்தீங்கன்னா மூலம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்குது. அது அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பூராடம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்குது. உத்திராடம் ஒன்றாம் பாதம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி கால மொத்தம் ஒன்பது பாதம். அப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஐந்தாம் பாவம் இப்போ பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ மூலசாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய சூ சூரிய பகவான் அங்கே அந்த இடத்துல இருந்து என்ன ப என்ன பயணிச்சு எப்படி பலன் அளிக்க போகிறான்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு குழந்தைங்க நம்ம பிரிஞ்சுக்கிற குழந்தைங்களா பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வந்து சேருவாங்க. அப்போ பூர்வீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பாவ தோஷம், இந்த நிவ நிவர்த்தி தோஷம் அந்த மாதிரி அமைப்பு இருந்ததுனாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு கட்டாயமாக அதுக்கு உண்டான தீர்வு கிடைக்குங்க. அதாவது தடைப்படும், ஆனால் அதுக்கு உண்டான தீர்வும் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் அதை கேது சாரத்துலேருந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இன்னொரு திரிகோ திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் வந்து உக்காடுறார். அப்போ கேதுவோட சாரத்தில் இருக்கார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மூலியமாக பாவங்கள் நடந்திருந்து, இல்லை குழந்தைங்க மூலியமாக சின்ன சின்ன மோசங்கள் இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுனாக்கா இந்த காலகட்டங்களில் அது தீர்வுக்காக நாம் ஒரு ஒரு வழிமுறை நம்ம பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் எதுவுமே பார்த்தீங்கன்னா நாம் குழந்தைங்களை தேடி நாம தான் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. ஓகேங்களா? அப்போ குழந்தைங்களை தேடி நம்ம போ போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுனாக்கா அப்போ குழந்தைங்களை தேடி நம்மளும் தேடி வருவாங்க, நாமளும் தேடி போகக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ அதில் த சில தடை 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 தாமதம் வரும். அப்போ அது மூலம் குற்றங்கள் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நடக்குதுனாக்கா கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுங்க. அப்போ அந்த அந்த குற்றங்கள் ஏற்படும் நம்ம பா பா பார்த்துட்டோம். அப்போ சின்ன சின்ன குற்றம் தான். அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது மந்த மா மாந்திரிகம் கொஞ்சம் உச்சரிக்கிறது, மா மாந்திரிகம் பழகிறது, ஜோ ஜோதிடம் பழகிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிறது பெரிய ஆளுங்கிட்ட போய் நம்ம பழகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. ஓகேங்களா? அவங்க முற்றும் திறந்தவங்களாக இருப்பாங்க, எல்லாம் தெரிஞ்ச ஆளுங்களாக இருப்பாங்க. அவங்ககிட்ட தான் போய் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இப்போ பழகக்கூடிய ஒரு ஆற்றல், பழகக்கூடிய ஒரு வல்லமை இதெல்லாம் நம்ம சிறப்பாக இருக்குது. அதையும் நம்ம தொழிலாக தொழிலாக்கி அதே நம்ம சிறப்பாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இப்போ போடுற அளவுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்து ஒரு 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 நிலையான போக்கில் நம்ம இருக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ ஆண்மை தொடர்புல நம்ம எல்லாமே வெளிச்சம் போட்டு காட்டும் போது தவிர மற்ற விஷயத்தை எல்லாமே நம்ம எல்லாம் முடக்கடி தான் பண்ணுவாங்க தவிர பெருசாக நம்மளுக்கு ஒரு உபயோகம் இருக்காது இருக்காது. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அடுத்த சாரத்துக்கு போகலாம். இப்போ பூராடம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய சூரிய பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பாரு பார்ப்போம். அப்போ அஞ்சு சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ மூணு பத்து சம்மந்தப்பட்டு அப்போ ஒன்று சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் அதாவது பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் மாறுவோம். அதாவது பூர்வீகத்தை விட்டு இடம் விட்டு இடம் மாறக்கூடிய அமைப்பு. அதாவது இப்போ குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் ஒரு தொழில் அமைச்சு கொடுக்குறது, பட்டப்படிப்பு அமைச்சு கொடுக்குறது, அவங்களுக்கு உண்டான வாழ்க்கைக்கு உண்டான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறது. ஓகேங்களா? அப்போ குழந்தைங்க மூலம் நம்மளுக்கு நல்ல ஒரு பேர் கிடைக்கிறது, நம்மளுக்கு ஒரு நல்ல இடம் மாற்றம் மனமாற்றம் கிடைக்கிறது. ஓகேங்களா? அப்போ தகவல் தொடர்பு மூலியமாக நம்மளுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு வா வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறது. ஓகேங்களா? சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாய்ப்பு கரெக்டாக கரெக்டாக ஏற்படுத்தி கொடுக்குறது. சிலர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பார்த்து காதல் திருமணம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பாயிண்ட்டை இப்போ திருமணத்துக்கு முன்னாடி ஒரு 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 கெட்ட பேர் வாங்குறது, இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் வருங்க, பார்த்து உஷார் சூதானமாக இருப்பது நல்லதுங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு இடமாற்றமும் நல்ல தொழில் மாற்றமும் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாயிண்ட் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சாரம் என்ன சாரம் இருக்குங்க? உத்திராடம் சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ உத்திராட சாரம் பார்த்தீங்கன்னா அவரோட சாரத்தில் இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பாவம் சம்மந்தப்படுது, ஒன்று டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பூ அதாவது பார்த்தீங்கன்னா பூர்வீகம் இந்த இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீகம் நல்லா வலுத்துருக்குங்க. அப்போ பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடம் இடம் இடமா இருக்கட்டும், எப்போ பிரச்சனை எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்மளுக்கு வெற்றிகரமாக நம்மளுக்கு ஒரு அனுகூலமாக நம்ம நம்மளுக்கு நாலு பேர் சப்போர்ட் பண்ணி நம்மளை வந்து பிரபலமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு மாந்திரிகம், ஒரு அரசியல், ஒரு பொழுதுபோக்கு, இந்த மாதிரி இந்த இந்த துறையில் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக பார்த்தீங்கன்னா அரசியல் தொடர்பில் சிரம தலை சிறந்து நம்ம வழங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ நாம தான் அரசியல் தேடி போவோம், நாம தான் அரசியல் தேடி போவோம், அது பூர்வீகம் தேடி போகக்கூடிய சூழ்நிலை வரும். அத்தனையும் வெற்றி கிடைக்குங்க. நாமளும் தேடி போகும்போது வெற்றி கிடைக்கும். குழந்தைங்களை தேடி போனால் குழந்தைங்க முன்னே நல்லா அனுகூலம் கிடைக்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட சாதத்தில் புஷ்கர மாதம் வ வலுப்படுறோம். அப்போ இப்போ நம்ம நம்ம வந்து அரசியல் சம்மந்த அரசியல் தோட்டம் போய் தேடி போய் தொட்டாலும் சிறப்பாக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு கலைத்துறை, ஒரு மாந்திரிகம் கற்றுக்கிறது, ஜோதிடம் கற்றுக்கிறது, இந்த மாதிரி அமைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிறப்பு வெற்றி கொடி பறக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னாக்கா காதல் வெற்றி வெற்றி பெறும், குழந்தைங்களோட காதல் வெற்றி பெறும், குழந்தைங்களுக்கு வந்து தேவைகளை பூர்த்தி பண்ணுவோம். அப்போ பார்த்து நம்ம காலகட்டங்களில் குழந்தைங்க கிடைக்காதவங்க நம்ம காலகட்டத்தை ட்ரை பண்ண குழந்தைங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? நம்ம யாருக்கு என்ன சொன்னாலும் யார் எது பண்ணாலும் நம்ம இந்த நம்ம தசா புத்தி நமக்கு புத்தியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சிறப்பு அம்சம் சிறப்பாக நடக்கக்கூடிய அந்த அந்த புத்தி பார்த்தீங்கன்னா நம்மளெல்லாம் பிரபலம் பண்ணி விட்டு நம்மளெல்லாம் பேரு புகழோட வச்சு வச்சிருக்கிற வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, மேலும் பயணிச்சு பண்ணி சிறப்பு வாழ்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டமும் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.